கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் இயேசு இயேசு கிறிஸ்துவுடைய மூன்று சீஷர்களுக்கு யாக்கோபு என்கின்ற பெயர் இருக்கிறது என்று பார்த்தோம். தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு யாக்கோபை குறித்தும் தனித்தனியாக ஜீவ ஊற்று யூடியூப் சேனலில் இருக்கும். பார்க்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க பாருங்கள், கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். இன்றைக்கு நூற்றுக்கு அதிபதியை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக ரோம் அரசாங்கம் ஆரம்ப நாட்களில் என்னவாக இருந்தார்கள் என்பதை குறித்தும் நம்ம பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளை, தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை கேளுங்க. ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிப்பார். முதலாவது வல்லரசு நாடாய் காணப்பட்டது அசிரியா. அசிரியாவை கைப்பற்றி வல்லரசு நாடாய் காணப்பட்டது பாபிலோன். பாபிலோனை கைப்பற்றி வல்லரசு நாடாய் காணப்பட்டது மேதிய பெர்சியர் தான். மேதியாவின் ராஜா தரிவு, பெர்சியாவின் ராஜா கோரேசு பாபிலோனை கைப்பற்றாங்க. அது மாத்திரமல்ல, எஸ்ராவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வரைக்கும் வாசித்து பார்ப்போமானா, கோரேசு ராஜா சொல்லுகிறார், பூமியின் ராஜ்யங்களெல்லாம் கர்த்தர் எனக்கு தந்தருளினார் என்று சொல்லப்பட்டது. அந்த பூமியின் ராஜ்யங்கள் என்பது எஸ்ராவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் ஒன்று முதலாம் அதிகாரம் மொத வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, இந்து முதல் எத்தியோப்பியா வரைக்கும் நூற்றி இருபத்தி ஏழு நாடுகள் நம்ம ஆட்சி செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளை கைப்பற்றினது யார் என்று சொன்னால் மேதிய பெர்சியர், அதாவது தரிவு கோரேசு தான் கைப்பற்றாங்க. அதுக்கு எஸ்தருடைய நாட்களை யார் அரசனாக காணப்படுகிறார்னா அகஸ்வேரு ராஜா காணப்பட்டார். இந்த நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளை பிற்பாடு யாரு கைப்பற்றுகிறது என்று சொன்னார், மேதிய பெர்சியாவுக்கு பிற்பாடு யார் வராங்கன்னா மகா அலெக்சாண்டர் கிரேக்கர் வருகிறாங்க. இந்த கிரேக்கர்கள் தேவ பிள்ளைகளே, மகா அலெக்சாண்டர் வியாதிப்பட்டு மரித்த பிற்பாடு, அதாவது தேசத்தை நான்காக பிரித்து கொடுக்கிற, நான்கு தளபதிக்கு பிரித்து கொடுக்கிறார். இவர்களிடத்திலிருந்து யாரு கைப்பற்றாங்கன்னு சொன்னால் ரோம் அரசாங்கம் தான் என்ன பண்ணால் கைப்பற்றினது. ரோம் அரசாங்கத்துக்கு ரோம் அரசாங்கம் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தாங்கன்னா இரநூத்தி இருபது ஆண்டுகள் ஆட்சி செய்கிறாங்க. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பதாகவே ரோம் அரசாங்கம் உலகம் முழுவதும் என்ன பண்ணாங்க, கைப்பற்றி ஆட்சி செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ரோமர்கள் ஆரம்ப நாட்களில் என்னவாக இருந்தார்கள் என்று பார்த்து நூற்றுக்கு அதிபதியை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, ரோமர்கள் ஆரம்ப நாட்களில் ஆடு மேய்க்கிற மேய்ப்பர்களாக இருந்தாங்க. இவர்கள் ஆடுகளை மேய்க்கும் போது நல்ல தடிப்பான அதாவது தடிகளை செய்து கொண்டு பண்டிகை நாட்களில் போட்டி நடத்துவாங்க. அந்த போட்டி நாட்களில் ஆடுகள், குழந்தைகள், வீடு, விலை விலை உயர்ந்த பொருட்களை வைத்து அதாவது போட்டி நடத்துவாங்க. சண்டை போடுவதில் ரோமர்கள் மிகவும் தைரியசாலியும் பலசாலிகளும் திறமையானவர்களாக இருந்ததுனால தடியிலே சண்டையிட்டு வீடுகளையும் ஆடுகளையும் பிள்ளைகளையும் என்ன பண்ண கைப்பற்றவர்களாக காணப்பட்டாங்க. நாட்கள் செல்ல செல்ல இவங்க தங்களுடைய கிராமங்களை அதாவது பெட்டு வைத்து என்ன பண்ணால் போட்டி பண்டிகை நாட்களை நடத்துவாங்க. கிராமங்களை கைப்பற்றினாங்க. இது போல் கிராமங்கள், தேசங்கள், நாடுகள் என்று சொல்லி முழு தேசத்தையும் யார் கைப்பற்றாங்கன்னா ரோம் அரசாங்கம் கைப்பற்றி நூற்றி இருபத்தி ஏழு மன்னிக்கணும் இரநூத்தி இருபது ஆண்டுகள் என்ன பண்ணாங்கன்னா இவங்க ஆட்சி செய்தார்கள் என்று இவர்களை குறித்து சரித்திர குறிப்பை நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே சொன்னேன், இயேசு கிறிஸ்து ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவே முப்பது ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இவங்க ரோம் அரசாங்கம்னா ஆட்சி காணப்பட்டது. ரோமர்கள் இராணுவத்தில் பலம் வாய்ந்தவர்களாக காணப்பட்டாங்க. ரோம் இராணுவர்களுக்குள்ள சில விதிமுறைகள் என்ன பண்ண காணப்பட்டது. ஒழுக்கமாக இருக்கணும், சாப்பிடுவதிலும் குடிப்பதிலும் எவ்வளவுதான் என்று சொல்லி கட்டுப்பாடும் இருந்தது. அது மாத்திரமல்ல, பத்து இராணுவ வீரர்களுக்கு ஒரு தலைவனும், நூறு பேருக்கு ஒரு தலைவனும், ஆயிரம் பேருக்கு ஒரு தலைவனும் என்ன பண்ண ரோம் அரசாங்கம் என்ன பண்ண நியமித்தது. இதை தான் நூறு பேருக்கு தலைவரை நூற்றுக்கு அதிபதி என்றும், ஆயிரம் பேருக்கு தலைவனை ஆயிரத்துக்கு அதிபதி என்றும் என்ன பண்ண கொண்டு வந்தாங்க. தேவ பிள்ளைகளே, இன்னொரு சட்டமும் இருந்தது. ஒரு போர் சேவகருக்கு ஒரு சதுர மைல் தூரம் அதிகாரம் இருந்தது. அதை குறித்து இயேசு கிறிஸ்துவே சொல்லுவார், உன்னை ஒருவன் ஒரு மைல் தூரம் அதாவது பொதி சுமக்கு கூப்பிடுவானா நீ ரெண்டு மைல் தூரம் சுமந்து போ என்று சொல்லி என்ன ஆண்டவரே சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஒரு சதுர மைல் தூரம் அவங்களுக்கு அதிகாரம், ஒவ்வொரு போர் சேவர் ரோம் போர் சேவகர்களுக்கும் அதிகாரம் காணப்பட்டது. அப்படி என்று சொன்னால் தேவ பிள்ளைகளே, வடக்கா இருக்கட்டும், தெற்கா இருக்கட்டும், கிழக்கா இருக்கட்டும், மேற்கா இருக்கட்டும், எந்த திசையை நோக்கி ரோம் சேவகன் புறப்படுகிறானோ அவனுடைய பொதிய, அவனுடைய அதாவது இராணுவத்தை பொருட்களை, உப உபகரணங்களை சுமப்பதற்காக யாராகிலும் ஒருவனை கூப்பிடுவானா அவன் ஒரு மைல் தூரம் அவனை சுமந்து போக வேண்டும் என்கின்ற சட்டம் இவர்களுக்குள்ள அவனை காணப்பட்டது. அதை தான் சொல்றாரு ஆண்டவர், உன்னை ஒரு மைல் தூரம் கூப்பிடுவானா நீ இரண்டு மைல் தூரம் நீ சுமந்து கொண்டு போ என்று அவனா ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த நூற்றுக்கு அதிபதி தான் பலேரிஸ் என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். இது மத்தேயு சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரத்தில் இவருடைய வேலைக்காரன் தான் வியாதிப்பட்டு இருக்கும்போது இயேசுவினிடத்துல வருகிறார். கர்த்தர் சொல்றாரு, நான் வந்து சுகமாக்குறேன் என்று சொல்லி இந்த பலேரிஸ் வீட்டை நோக்கி கர்த்தர் நடக்கும்போது இந்த நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் என் வீட்டில் வருவதற்கு நான் பாத்திரவன் அல்ல, நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த பலேரியஸ் பார்த்தீங்கன்னா இவர் ரகசிய சீஷனாக இருந்தார். இவர் யூதர்களுக்கென்று ஜெபாலயம் கட்டி கொடுத்தவராக காணப்பட்டார். இயேசு கிறிஸ்து மேல விசுவாசம் உள்ளவராக இருந்தார். ஆகவேதான் கர்த்தர் இவர் வீட்டை நோக்கி நடக்கும்போது இவர் சொல்லுகிறார், நான் பாவியானவன், என் வீட்டில் நீங்கள் பிரவேசிப்பதற்கு தகுதியாக இல்லாதவன் என்று சொல்வதற்கு காரணம் என்னன்னா, அரசாங்கத்தின் நிமித்தமாக தெரிந்த சில தவறுகளை செய்வதற்கு யாரு காரணமாய் காணப்படுவார்னா இந்த பலேரியஸ் காணப்படுவார். ஆகவே ஆண்டவரே, நீர் என் வீட்டில் வருவதற்கு நான் பாத்திரவன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் அவர் விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்பட்டு நீ விசுவாசிக்கிறபடி ஆக கடவது என்று சொன்ன உடனே அந்நேரமே அவன் வேலைக்காரனுக்கு சுகமானதை நம்ம நம்ம வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை தேவ பிள்ளைகளே, இந்த பலேரிஸ் வீட்டை சுற்றிலாம் முள்வேலி காணப்பட்டது. மூன்று முறை இயேசு கிறிஸ்து போய் சொல்லுகிறார், பலேரிசுடைய வீட்டுக்கு முன்பதாக, அதாவது ஒரு ஒரு தோற்றத்தோடு, கொடூர கொடூரமான தோற்றத்தோடு இயேசு கிறிஸ்து நிற்கிறார். இயேசுவை பார்த்தோடனே பலேரிஸ் கேட்கிறார், என்ன ஆண்டவரே என்று கேட்ட உடனே இந்த முள்வேலியை எடு என்று சொல்லுகிறார். இவர் எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு சொல்லி எடுக்காம போனார். பிற்பாடு தான் பாருங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வந்த பிற்பாடு பலேரிசுடைய வீட்டு சுற்றில இருக்கிற வேலியை கொண்டு வந்து, முள்வேலியை கொண்டு வந்து தான் அதை சுற்றி இயேசு கிறிஸ்துக்கு அதாவது முற்கள், அதாவது தலையில் என்ன பண்ணால் அடிக்கப்படுகிறது என்ன பண்ணால் நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, பிரதான ஆசாரியன் காய்பா தான் இயேசுவை கொலை செய்வதற்காக, கைது செய்வதற்காக ரோம் அரசாங்கத்தை நாடுகிறார். ரோம் அரசாங்கத்தை நாடி கெத்செமனே தோட்டத்தில் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை பிடித்து விசாரணை மட்டும் சிலுவைக்கு கொண்டு போகிற வரைக்கும் அந்த பொறுப்பு யார் எடுக்கிறார்னா இந்த காய்பா எடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, காய்பா சனகெரிப் சங்கம், பிற்பாடு ஏரோதுடைய அரண்மனை, அதுக்கு பிற்பாடு கவனிப்போம். பிலாத்தினிடத்துல என்ன பண்ணா கொண்டு போகிறார். கொண்டு போன பிற்பாடு இயேசு கிறிஸ்துவை யாரிடத்துல ஒப்பு கொடுக்கப்படுகிறார்னா இந்த பலேரிஸ் இடத்துல தான், நூற்றுக்கு அதிபதி பலேரிஸ் இடத்துல தான் என்ன பண்ணா ஒப்பு கொடுக்கப்படுகிறார். இயேசு கிறிஸ்து வாரினால் அடிக்கிற உத்தரவை யாரு கொடுக்கிறார்னா பிலாத்து கொடுத்த உடனே ஒவ்வொரு அடியும் யார் என்னன்னா இந்த நூற்றுக்கு அதிபதி தான் என்ன பண்ணா எண்ணணும். இதை போர் சேவகர் என்ன பண்ணா அடிப்பாங்க. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துடைய கையில் ஆணி அடி என்று இந்த பலேரே சொல்லும் போது தான் அவங்க அடிக்கணும். இது லூக்கா சுவிசேஷ புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்குலேருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த பலிரேசுக்கு உதவியாக இன்னொரு நூற்றுக்கு அதிபதி லொங்கினஸ் என்கிறவரும் நம்ம கூட சேர்க்கப்பட்டார் என்று சொல்லி நம்ம சரித்திரத்திலும் சரி வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த நூற்றுக்கு அதிபதி தான் நடந்த சம்பவங்களெல்லாம் கண்டு, சிலுவில நடந்த சம்பவங்களெல்லாம் கண்டு பார்த்து இயேசு கிறிஸ்து குறித்து சாட்சி கொடுக்கிறார். மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்று நம்ம சாட்சி கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து எங்கிருந்து வந்தாரோ அதே இடத்துல அதே சாட்சி நபனை பெற்றார். அவர் தேவனிடத்திலிருந்து வந்தார். ஆகவே பாருங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைகிறதான இந்த நூற்றுக்கு அதிபதியை சாட்சி கொடுக்கிறார். மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்று நம்ம சாட்சி கொடுக்கிறார். அதே போல நம்ம கர்த்தருடைய அழைப்பை பெற்றிருக்கிறோம். நீங்கள் வேதத்தில் வாசித்து பார்ப்போம்னா, மோசே கொலைகாரனாக துவங்கின அவருடைய வாழ்க்கையை தேவனுடைய மனுஷனாக முடிக்கிறார். நம்முடைய ஆரம்ப நாட்கள் எப்படி இருக்கிறதோ ஆண்டவர் அது காணாத, அதாவது அறியாமுள்ள நாட்களை கர்த்தர் காணாதவர்களைப் போல இருக்கிறார் என்று வேதம் சொல்லுதுங்க. தேவ பிள்ளைகளே, இப்பொழுது நம்ம சத்தியத்தை அறிகிறோம். நம்ம எப்படி வாழ்க்கையை தொடங்குறோமோ கிறிஸ்துக்குள்ளே அதே போல் முடிக்கணுங்க. ஊழியக்காரனாக துவங்குறோமா ஊழியக்காரர்களாக முடிக்கணும். தீர்க்கதரிசியாக துவங்குறோமா தீர்க்கதரிசியாக முடிக்கணும். ஒரு நாட்களை தீர்க்க தரிசன வாரம் கிரியை செய்தது இப்போ கிரியை செய்யலைன்னு சொல்லக்கூடாது. தேவனுடைய விசுவாசியாக துவங்குறோமா தேவனுடைய விசுவாசியாக முடிக்கணும். பின்வாங்கின கிறிஸ்தவர்களாக நம்ம காணப்படவே கூடாது. அல்லேலூயா. அதனால் தேவ பிள்ளைகளை நம்ம கர்த்தர் தெரிந்து கொண்டாருங்க. ஆண்டவருக்குள்ளே நம்முடைய ஓட்டத்தை முடிப்போம். இதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஜெபிப்போம். கிருபையே, இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தொடர்ந்தும் அது பிரசன்னம் தயவு இருக்கட்டும், பயனடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.